Taste Daily. Taste the Daily.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
The most unlucky hero of Kollywood. ஒரு நல்ல ஆக்டர், அவரோட ஆக்டிங்கில் எல்லா ரேஞ்சஸையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு. நிறைய நல்ல டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. நிறைய நல்ல படங்களையும் கொடுத்துருக்காரு. ஆனால் லாஸ்ட் டிகேடு இல்லை, ஒரு 10 to 14 years சொல்லலாம். ஒரு 14 இயர்ஸாக ஒரு பிளாக் பஸ்டர் கொடுக்கவே இல்லை. அவர் நடித்த எல்லா படமுமே ஃப்ளாப், அப்படி இல்லைன்னா ஆவரேஜ், கொஞ்சம் அபோவ் ஆவரேஜான ஒரு படங்கள். பட் ஏதாவது ஒரு குறை, இந்த படம் நல்லா இருக்குது, இது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம், இந்த மாதிரியான ரிப்போர்ட்ஸே வந்துட்டு இருந்தா அவர் the most unlucky ஹீரோன்னு தானே சொல்லணும். எஸ், நம்ம பேசிகிட்டு இருக்க அந்த ஆக்டர் Surya. எந்த கேரக்டர் கொடுத்தாலும் Surya வால் அந்த கேரக்டருக்கு ஜஸ்டிஸ் பண்ண முடியும். அண்ட் அவரோட கண்ணு ஆக்டிங் பண்ணும்போதும் பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மலையாளத்தில் ஃபஹத் ஃபாசில் சொல்கிற மாதிரி Surya வோட ஐஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஐஸ், ரொம்ப ஷார்ப்பான ஐஸ்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நம்ம விவேக் சாரே சொல்லியிருக்காரு, ஒருத்தர் நடிக்கும் போது அவங்களோட கண்ணை பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படின்னு. ஸோ Surya வோட கண்ணில் அந்த எமோஷன் வந்து அழகாக வெளியே அப்படியே தெரியும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஆக்டர் தனக்கு எல்லா குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்தும் இன்னைக்கு நிறைய ஸ்டார்ஸோட ஃபேன்ஸால ட்ரோல் பண்ணப்படுறாரு. எதனாலன்னு பார்ப்போம். ஒரு டைமில் விஜய் அஜித் அப்படின்னு இண்டஸ்ட்ரி இருக்கும்போது நடுவில் வந்து மூணாவது ஒரு ஆக்டர் வராரு. அவர் பண்ணுற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கஜினி, ஆறு, வேல், இந்த மூணு படம் பண்ணிட்டு இருக்கும்போது இது மூணோட சக்ஸஸ் பெருசாக இருக்கும்போதே வாரணமாயிரம்னு ஒரு படம் வருது. என்னடா இவர் எல்லா பக்கமும் போகிறாரு, ஒரு பக்கம் தன்னோட உடம்பை வருத்திக்கிட்டும் நடிக்கிறாரு, ஒரு பக்கம் வந்து கமர்ஷியலாகவும் சக்ஸஸ் கொடுக்குறாரு. அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது அயன் ஒரு மிகப்பெரிய படம் வருது. இப்படி வரும்போது ரெண்டு பேரோட ஃபேன்ஸும் Surya சாரை வந்து பயங்கரமாக ட்ரோல் பண்ணாங்க. Surya ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக அடித்தாங்க. பட் அதெல்லாம் தாண்டி Surya வோட வளர்ச்சி வந்து ஹியூஜாக இருந்தது. இதுக்கு அடுத்தது ஒரு மிகப்பெரிய ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு, அதான் சிங்கம். சிங்கம் வந்து அவரோட 25வது படம். இந்த படம் எவ்வளோ பெரிய ஹிட்டுனா ஹிந்தியில் இப்போ வரைக்கும் சிங்கம் 2, சிங்கம் 3, சிங்கம் 4, சிங்கம் ரிட்டர்ன்ஸ்னு சொல்லி போயிட்டே இருக்கு. ஸோ துரை சிங்கம் கேரக்டர் எவ்வளோ ஃபேவரட்டுன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம். பட் இவ்வளோ பீக்கில் இருந்த ஒருத்தர் இதுக்கப்புறம் எப்படி ஃபாலோ ஆக முடியும்? எஸ், Surya வந்து நிறைய பெரிய டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறமா நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்டும் பண்ணார். For example, it all started with மாற்றான்னு எனக்கு தோணும். சிங்கம் மாதிரி ஒரு பெரிய படம் பண்ணிட்டாரு. அடுத்து இவர்கிட்ட என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னும் போது அந்த மாற்றான் ஸ்கிரிப்ட் எடுக்கிறாரு. அது வரைக்கும் கேவி ஆனந்த் சாருக்கு ஃப்ளாப்பே கிடையாது. பட் மாற்றான் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கல. சரி ஓகே, ஒரு ட்ரை தானே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த படம் ஏழாம் அறிவு பண்ணுறாரு. பெரிய பட்ஜெட்டு, Surya வோட கெரியர்லேயே வந்து பெருசாக பண்ணுற படம், இது வந்து மிகப்பெரிய ஹிட் ஆகும், தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெருமை சேர்க்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்த படம். அந்த படம் அவ்வளோ மோசம்லாம் கிடையாது. அந்த படம் வந்து ஒரு மாதிரி 50-50 இல்லை 60-40ன்னு கூட சொல்லலாம். நிறைய பேருக்கு அந்த படம் இப்போவும் ஃபேவரட் தான். பட் ஒரு சில விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பண்ணியிருந்தா அந்த படம் இன்னும் பெரிய பிளாக் பஸ்டராக இருக்கும். ஸோ அங்கேயே வந்து ஒரு சின்ன சர்க்கிள். அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிங்குசாமி சார் எவ்வளோ பெரிய ஒரு கமர்ஷியல் டைரக்டர், அவர் நிறைய ஹிட்டு கொடுத்துருக்காரு. அவர் வந்து ஃபுல்லாக ரெடியாகி ஒரு படம் பண்ணணும், இந்த ஜென்ரேஷனுக்கு நான் மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு சொல்லிட்டு அஞ்சான் அப்படின்னு ஒரு படம் கொடுக்குறாரு. அகைன் Surya சாருக்கு ஒரு பெரிய ஃப்ளாப்பாக அமையுது. சரி, இந்த ரொட்டீனான வேலையெல்லாம் பார்த்தா இப்படி ஆகுது, நம்ம கொஞ்சம் அன்கன்வென்ஷனலாக ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபு, யங்கான டீமு, ஜாலியான ஒரு வைபான ஒரு டீமு, அவங்களோட ஒரு படம் பண்ணலாம்னு சொல்லி ஒரு படம் சைன் பண்ணுறாரு. அந்த படத்தோட ஒன்லைன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேப்பர்லேயும் நியூஸ்லையும் லீக் ஆகும்போது எல்லாரும் சூப்பரான படம், இது பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க. பட் மாசுங்கிற படமும் லைட்டாக ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுத்துச்சு. ஸோ இப்போ பேக் டு பேக் ஃப்ளாப்பாக போயிட்டே இருக்கு. அடுத்து என்ன, Surya சாருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் வருமா அப்படின்னு சொல்லி அவரோட ஃபேன்ஸில் வெயிட் பண்ணும்போது வந்த படம் தான் சிங்கம் 2. சிங்கம் 2 நல்ல படம், ஹிட் ஆச்சு. அந்த டைம்ல இன்ஃபேக்ட் சூப்பர் ஹிட் தான். பட் சிங்கம் 1 அளவுக்கு இல்லை. அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த ஒரு வேற லெவல் வேர்டிக்ட், அந்த பிளாக் பஸ்டர் அப்படின்னு இருக்குல்ல, இதை எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் போட்டு காட்டலாம், இதை என்னைக்கு பார்த்தாலும் இந்த படம் வந்து ஒரு கோல்டாக இருக்கும், ஒரு ரீவாட்ச் வேல்யூ அதிகமாக இருக்க ஒரு படம் அப்படியான்னு கேட்டிங்கன்னா சிங்கம் 1 அளவுக்கு சிங்கம் 2 இல்லை. சரி, இந்த ஜென்ரேஷன் டேரக்டரோட ஒரு படம் ட்ரை பண்ணுவோம். ஏன்னா அந்த டைமில் வந்துட்டு நிறைய மாற்றங்கள் இருந்தது. ரஜினி சார் வந்து பாரஞ்சித் கூட ஒர்க் பண்ணாங்க, கார்த்தி வந்து நிறைய யங் டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. சரி, நம்மளும் ஒரு யங் டேரக்டரோட ஒர்க் பண்ணணும்னு சொல்லி விக்னேஷ் சிவன் கூட சேர்ந்து தானா சேர்ந்த கூட்டம்னு ஒரு படம் பண்றாரு. ஹிந்தியில் ஆல்ரெடி வந்து மிகப்பெரிய ஹிட்டான படத்தோட ரீமேக்காக இருந்தாலும் தானா சேர்ந்த கூட்டம் தமிழில் வந்து அவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆகலன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த கர்ஸை பிரேக் பண்ணுற மாதிரி நம்ம கமர்ஷியல் எல்லாத்தையும் விட்டுட்டு ஃபிலிம் நாயராக ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்குன்னே பேர் போன செல்வராகவன் சார் கூட சேர்ந்து பண்ண படம் தான் என்ஜிகே. அந்த படத்தில் ரெட் லைட்டு க்ரீன் லைட்டு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ட்ரோல்ஸ் வந்து அந்த டைமில் படம் புரியாது, 10 வருஷம் கழிச்சு தான் புரியும்னு சொல்லி அந்த படமும் காலி ஆயிடுச்சு. இதுக்கு நடுவில் 24 அப்படின்னு ஒரு படம் பண்ணுறாரு. 3 character. For the first time Surya வந்து வில்லனா ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்காரு. ஆத்ரேயா அப்படிங்கிற கேரக்டரை ரொம்ப சூப்பராக ரொம்ப பெர்ஃபெக்ஷனோட பயங்கரமாக பண்ணியிருந்தாரு தான் சொல்லணும். ஆனால் அப்படி ஒரு படம் வந்து அது ஃபேன்ஸ் எல்லாருக்கும் சாட்டிஸ்ஃபை ஆகியும் அது பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய நம்பர்ஸ் பண்ணலை. அதாவது ஹிட்டு, ஆனால் பெரிய நம்பர்ஸ் பண்ணல. நான் முன்னாடி சொல்லிட்டு இருந்த மாதிரி அந்த பிளாக் பஸ்டர் அந்தஸ்துக்கு அந்த படம் வரல. பட் இப்போ என்ன கேட்டிங்கன்னா Surya வோட one of the finest movie 24னு சொல்லலாம்.
பட் இப்போ என்ன கேட்டீங்கன்னா Surya வோட one of the finest movie 24 சொல்லலாம்.
மறுபடியும் கேவி ஆனந்த் சார் கூட சேர்ந்து பண்ண படம் காப்பானோ அந்த அளவுக்கு ரிசல்ட்டை வந்து கொடுக்கல. ஸோ இப்போது இதெல்லாம் நடந்து முடிக்கிறதுக்குள்ள 2020 வந்து லாக்டவுன் வந்துருச்சு. இப்போ திரும்பி பார்த்தா 2010லேருந்து 2020, அதாவது ஒரு டெக்கெட் ஃபுல்லாக Surya சாருக்கு ஒரு பிளாக் பஸ்டர் அப்படிங்கிறதே கிடையாது. இந்த கேப்பில் ஒரு பக்கம் விஜய் சார் துப்பாக்கி, கத்தி, தெரி, மெர்சல்னு மேலே போயிட்டாரு. ஒரு பக்கம் அஜித் சார் வந்து மங்காத்தா, என்னை அறிந்தால், வீரம் அப்படி இப்படின்னு அந்த பக்கம் போயிட்டாங்க. ரெண்டு ஃபேன்ஸும் Surya சார் ஃபேன்ஸை வந்து பயங்கரமாக ட்ரோல் பண்ணாங்க. அதை தாங்கிக்கவே முடியாத அளவுக்கு Surya சார் ஃபேன்ஸும் பதிலுக்கு எதுவுமே பேசாமல் சைலண்டாக இருந்தாங்க. நம்மளுக்கு ஒரு கம்பேக் கிடச்சிராதான்னு வெயிட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்த படம் தான் சூரரை போற்று. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த படம் சூப்பராக இருந்தாலும் அது தேட்டரில் ரிலீஸ் ஆகாமல் ஓடிடியில் வந்தது. If this is not unlucky, எது அன்லக்கின்னு சொல்லுங்கள். சரி, அடுத்த படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெய் பீம்னு ஒரு படம் பண்ணுறாரு. அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கண்டென்ட் இருக்க படம், அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொசைட்டிக்கு தேவையான ஒரு மெசேஜை கேரி பண்ண ஒரு படம். எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. அந்த படம் வந்து Surya பண்ணுறது மூலிமா அந்த படத்தோட வேல்யூவே ஏறும், அவர் சொல்லும் போது இன்னும் பெரிய இடத்துல அந்த படம் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய நம்ம பாராட்டினாலும் அகைன் அது வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு படம் மட்டும் தேட்டரில் ரிலீஸ் ஆயிருந்தா அந்த நீண்ட நாள் தாகம் Surya சாரோட ஃபேன்ஸுக்கு வந்து போயிருக்கும். பட் அவரோட பேட் டைம் இந்த ரெண்டு படமும் ஓடிடியில் ரிலீஸ் ஆயிடுச்சு. பட் ஓகே, இந்த லாக்டவுன்லாம் முடிஞ்சோடனே அவர் திருப்பி எதற்கும் துணிந்தவன் சொல்லிட்டு சன் பிக்சர்ஸ்ல ஒரு படம் பண்றாரு. அகைன் அந்த படம் வந்து பாண்டியராஜ் சார் வந்து விஜய்க்கு சொல்லி அவர் வந்து ரிஜெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் Surya பண்றாரு அப்படின்னு நிறைய டாக்ஸ் எல்லாம் வந்தாலும் அந்த படத்தில் வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னாலும் அது இன்ஃபேக்ட் பொள்ளாச்சியோட சம்பவத்தை எடுத்து இன்ஸ்பயர் ஆகி பண்ண படம்னாலும் அதை எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஸோ மறுபடியும் அந்த கர்ஸ் வந்து கண்டினியூ ஆரம்பிச்சது. இதுக்கப்புறம் விக்ரம் அப்படிங்கிற ஒரு படத்தில் 5 மினிட்ஸ்க்கு ஒரு கேமியோ ஒன்று பண்ணுறாரு. ரோலெக்ஸ்னா உங்களுக்கே தெரியும் அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது, எவ்வளோ இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு கேமியோவாக இருந்ததுன்னு. 5 மினிட்ஸ் வந்ததுக்கே இப்படி இருக்கே, ஒரு ஃபுல் படம் இந்த கேரக்டர் பார்த்தா எப்படி இருக்குன்னு நம்மளாம் யோசிக்கும் போது லோகேஷ் சாரும் Surya சாரும் சேர்ந்து இரும்புக்கை மாயாவின்னு ஒரு படம் பண்ண போறாங்க. அந்த படம் வந்து லோக்கியோட ட்ரீம் ப்ராஜெக்ட், அதனால அது வந்து வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்தோம். பட் அந்த படமும் ஏதோ ஒரு ரீசனுக்காக தள்ளி போயிட்டே இருக்கு. ஸோ இந்த ரோலெக்ஸ், இரும்புக்கை மாயாவி இந்த ஹைப்பெல்லாம் வச்சு இவர் வந்து ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுக்கணும் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஹியூஜ் பட்ஜெட்டில் சிறுத்தை சிவாவும் Surya வும் சேர்ந்து கங்குவா அப்படின்னு ஒரு படம் பண்ண போறாங்கன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனேவே பாதி பேர் வந்து சிறுத்தை சிவா வந்து என்ன எடுத்துட்டு போறாரு, கமர்ஷியலாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ட்ரோல் ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் இல்லை இது வந்து தமிழ் சினிமாவே ப்ரைட் ஆக்க போகிற ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அந்த படத்துக்கு சப்போர்ட் வந்தது. இதெல்லாம் தாண்டி அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்து மேலே பயங்கரமான ட்ரோலும் பயங்கரமான நெகட்டிவ் வைப்ரேஷனும் வந்து ஸ்ப்ரெட் ஆகப்பட்டுச்சு. இதுக்கு காரணம் அந்த படம் தான் அப்படின்னாலும் அந்த படம் அவ்வளோ வேர்ஸ்டான்னு கேட்டிங்கன்னா பீரியடிக் போர்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் பெட்டராகவே தான் இருக்கும். ஆனால் பயங்கரமாக அந்த படத்தை கலாச்சாங்க. இது எதனால் அப்படின்னு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஜெய்பீம் அப்படின்னு ஒரு படம் பண்ணார் இல்லையா, அது குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு எதிரான படம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து அவர் எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. நம்மளுக்கு புரியல, Surya ங்கிறவர் ஒரு நல்ல ஆக்டர், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதுக்கு ஜஸ்டிஸ் பண்ணுவார் நம்மளுக்கு தெரியும். அப்பார்ட் ஃப்ரம் that நிறைய பேர் நல்ல நடிகராக இருப்பாங்க, மனுஷனாக நம்மளுக்கு பிடிக்காம இருக்கும், அதனால நம்ம அவங்க மேலே ஒரு ஹேட் வச்சிருப்போம். பட் ஆஸ் அ ஹியூமன் பீயிங்காகவும் Surya வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். அவர் பேசினார்னா கரெக்டாக அந்த பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸோட பேசுவார், அகரம் மூலியமாக நிறைய பேரை படிக்க வைக்கிறாரு. அப்படி இருந்தும் ஒரு ஆக்டர் மேலே எதுக்கு இவ்வளோ ஹேட்ரட் அப்படின்னா இந்த மாதிரி சில சில ரீசன்ஸ் தான். இப்போ இந்த ஜெய்பீம் படம் பண்ணது நான் சொன்ன மாதிரி ஒரு சில சமூகத்தினருக்கு பிடிக்கலன்னு அவரை எதிர்த்தாங்க. ஜோதிகா மேம் வந்து ஒரு வாட்டி கோவில் பற்றி ஏதோ பேசும்போது அவங்கள திட்டுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி Surya சாரை கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் தாண்டி மெய்யழகன் ப்ரொமோஷனில் கார்த்தி வந்து லட்டு பற்றி ஏதோ பேசி அதுக்கப்புறம் அதுக்கு சாரி கேட்டு அதுக்கும் திருப்பி இவரை சொன்னாங்க. ஸோ இவர் பண்ணுறது மட்டும் இல்லை, இவர் ஃபேமிலியில் இருக்கவங்க யாருக்காவது ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்தால் அவங்க பண்ணது கரெக்ட் தப்புனுக்குலாம் நான் போக விரும்பல, அவங்க ஏதோ ஒன்று பண்ணால் கூட அதுவும் Surya சார் அஃபெக்ட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி அன்ரியல் ஹேட் வந்து இவரை சுற்றி வந்துட்டு இருந்தது. இந்த எல்லாம் முடிஞ்சது. அடுத்ததாக கார்த்திக் சுப்புராஜ் அப்படிங்கிறவரோட ரெட்ரோன்னு ஒரு படம் பண்ணுறாரு. ஃபைன், இவர் வந்து ஒரு ஃபைனான ஒரு டேரக்டர், கம்மியான டேஸில் கம்மியான ஸ்கெடியூலில் ஷூட்டிங் சீக்கிரம் முடிச்சுட்டு படத்தை வந்து கரெக்டாக ரிலீஸ் பண்ணி ஒரு பெரிய ஹிட் கொடுப்பாரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி Surya க்கு வந்து இதுவாது ஃபைனலாக கம்பேக்காக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் முக்கால்வாசி பேரை சாட்டிஸ்ஃபை பண்ணாலும் இன்னும் சில பேர் வந்து கதை பழசாக இருக்குது, இந்த படம் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜமௌலி மாவீரன் படம் பண்ணும்போது அவரோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து Surya தானும், Surya அந்த டைமில் அந்த படத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லி நிறைய பேர் வந்து இப்போ அவரை ட்ரோல் பண்ணுறதை பார்க்க முடியுது. மாவீரன் மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை ரிஜெக்ட் பண்ணிட்டு என்னையா படம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் That is always a decision of an actor இல்லையா? அந்த டெசிஷன் வந்து கரெக்டாகவும் போகலாம், தப்பாகவும் போகலாம். Surya அந்த டைமில் அந்த படத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டு வேற ரெண்டு நல்ல படம் தான் பண்ணார். அதே மாதிரி இப்போது அவரை ரீசெண்டாக அவரை வச்சு ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த படத்தில் அவர் இல்லைன்னு சொல்லி ரீப்ளேஸ் பண்ண படம் வந்து பராசக்தி. அதே மாதிரி இரும்புக்கை மாயாவை படத்தில் லோகி டைரக்ஷனில் Surya வோட ஆக்டிங்கில் எப்படி இருக்கும், அவரோட ட்ரீம் சப்ஜெக்ட் அப்படின்லாம் அவர் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த படமும் வந்து இப்போ அவர் கையிலேருந்து போயிடுச்சு. அந்த படம் வந்து அமீர் கான் பண்ண போறாரு. அமீர் கான் வந்து லோகேஷ் கனகராஜோட ஒரு ஸ்டாண்டலோன் ஃபிலிம் பண்ண போகிறதாவும் ஒரு தனியாக ஒரு படம் பண்ண போகிறதாவும் சொன்னார். அந்த படம் தான் இந்த படம்னு சொல்லி நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ்லாம் வருது. இவ்வளவு ஏன், இப்போ வெற்றிமாறன் சாரும் Surya சாரும் சேர்ந்து we creations Kalaipuli தானுக்காக பண்ணுற படம் வாடிவாசல். நம்ம எல்லாரும் அந்த வாடிவாசலுக்காக பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தா அந்த படம் ட்ராப்டுன்னு அடிக்கடி ஒரு நியூஸ் வந்துட்டே இருக்கும். ப்ரொடியூசர் தானுவே நிறைய வாட்டி கடுப்பாகி இந்த மாதிரி பண்ணாதீங்கயா, ஒரு படம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு, அந்த படத்துக்கான ஒரு சில சிஜி ஒர்க்காக அந்த படம் வந்து டைம் எடுத்துக்குது, பட் அதுக்குள்ளே ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் யார் பண்ணுறதுன்னு நம்மளுக்கு தெரியும். Surya சார் மேலே இருக்க அந்த ஹேட்ரட்ல எல்லாரும் கிளப்பி விடுறது தான். ஆல்ரெடி வெற்றிமாறன் சார் மேலேயும் ஒரு சிலருக்கு வந்து அந்த அந்த ஒரு வன்மம் இருக்குன்னு சொல்லலாம். அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த படம் ட்ராப்டுன்னு சொல்கிறாங்க. இப்போவும் வாடிவாசல் கம்ப்ளீட்டாக ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி திருப்பி ஒரு வாட்டி கிளப்பி விட்டுருக்காங்க. காரணம், சிம்புவும் வெற்றிமாறனும் சேர்ந்து ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதோட first day shooting spot photo ஒன்று லீக் ஆயிடுச்சு. இதை பார்த்த உடனே வாடிவாசல் ட்ராப்டுன்னு மறுபடியும் கிளம்பிட்டாங்க. பட் வாடிவாசலோட சிஜி ஒர்க் வந்து இன்னும் போயிட்டுருக்கு. அதுக்காக தான் அந்த படம் வந்து கொஞ்சம் டைம் எடுக்குது. அதுக்குள்ளே நீங்கள் surya 46 Venky அட்லூரியோட முடிச்சுட்டு வாங்க, நானும் இந்த படத்தை முடிச்சுட்டு வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண போகிறதா தான் சொல்லியிருக்காங்க. பட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி த ஹேட் is unreal, இது ஃபாலோ ஆகிட்டே இருக்குது. ஒரு நடிகர் ஒரு படத்தில் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலனா அவரோட பர்ஃபார்மன்ஸில் குறை சொல்லலாம், இல்லை சாய்ஸ் ஆஃப் அந்த செலக்டிங் that movie அதை வந்து நீங்கள் தப்பு சொல்லலாம், அவரோட ஃபில்மோகிராஃபியை தப்பு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி அவரை வந்து பர்சனலாக அட்டாக் பண்ணுறது இருக்குல்ல, அவரோட உயரத்தை வச்சு நிறைய வந்து அவரை பாடி ஷேமிங் பண்ணியிருக்காங்க. எங்கே பார்த்தாலும் அந்த வேர்டு சொல்லும்போது ஒரு ஆக்டராக இல்லாமல் ஒரு ஹியூமனாக அவருக்கு எவ்வளோ தூரம் ஹர்ட் ஆயிருக்கும். இன்ஃபேக்ட் தானா சேர்ந்த கூட்டத்தில் அது ஒரு டயலாகாகவே வச்சுருந்தாங்க கூட. நம்ம ஒருத்தரை பாடி ஷேமிங் பண்ணும்போது அதோட ஃபீலிங் வந்து நம்மளுக்கு தெரியாது. பட் அதெல்லாம் தாண்டி ஒரு ஒரு ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்லையும் வர ஒரு ஒரு பிரச்சனையும் Surya சார் வந்து லெஃப்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்காருன்னு தான் நினைக்கிறேன். இப்போ Surya சார் என்ன பண்ணால் இந்த கர்ஸ்லேருந்து வெளியே வர முடியும்? சிங்கம் 1 அப்போ எல்லாரும் சேர்ந்து ஹிட்டு, எல்லாரும் சேர்ந்து பிளாக் பஸ்டர்னு கொடுத்த ஒரு வேர்டிக்ட் மாதிரி இப்போ வரைக்கும் அவருக்கு ஒரு படம் கூட அமையல. அன்ஃபார்ச்சுனேட்லி நான் சொன்ன மாதிரி அப்படி அமைஞ்ச ரெண்டு படமும் ஓடிடியில் போயிடுச்சு. இதில் எது பண்ணால் Surya சாரால் வெளியே வர முடியும்? இல்லை அவர் எவ்வளோ படம் பண்ணாலும் அவருக்கு அந்த நெகட்டிவ் கர்ஸ், அந்த நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸ் இருந்துகிட்டே இருக்குமா? Surya வால் ஏன் இவ்வளோ நாளாக பிளாக் பஸ்டர் கொடுக்க முடியல? இப்போ நான் பேசுனதுல ஏதாவது தப்பாக இருக்கா? இல்லை இதனால தான் அவர் இவ்வளோ தூரம் ஹேட் பண்ணுறாங்க, அவருக்கு இவ்வளோ ட்ரோல்ஸ் வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.